பணம் இருந்தால் போதும்,
ನಮ್ಮ ಬ್ಯಾಂಕಿನಲ್ಲಿ ಹಣ ಇದ್ದರೆ ಸಾಕು, ಅದು ನಮ್ಮ ಸೆಲ್ ಫೋನ್ ಒಳಗಡೆ ಬರುತ್ತದೆ.
அதனுடைய செல்போனுக்குள்ளே வந்து விடுகிறது. அது எப்படிங்க செல்போனுக்குள்ள பணம் வரும் என்று கேட்கலாம்.
ಯಾವ ರೀತಿ ಸೆಲ್ ಫೋನ್ ಒಳಗೆ ಹಣ ಬರುತ್ತದೆ ಅಂತ ನೀವು ಕೇಳಬಹುದು.
நீங்க ஒரு 500 ரூபாய்க்கு உங்களுடைய செல்போனை ரீசார்ஜ் பண்ண பிறகு பாருங்க.
ನೀವು ನಿಮ್ಮ ಮೊಬೈಲ್ ಫೋನ್ ಅನ್ನು 500 ರೂಪಾಯಿಗೆ ರೀಚಾರ್ಜ್ ಮಾಡಿದ ನಂತರ ನೋಡ್ರಿ,
இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிறேன், உங்க போன்ல எவ்வளவு இருக்குன்னு கேட்கிறேன்.
ಅಲ್ಲಿ ನಿಮ್ಮ ಮೊಬೈಲ್ ಅಲ್ಲಿ ಫೋನ್ ಅಲ್ಲಿ ಎಷ್ಟು ಇದೆ ಅಂತ ಕೇಳ್ತಾರೆ.
நீங்க சொல்றீங்க என் போன்ல 500 ரூபாய் இருக்கு என்று சொல்லுகிறீர்கள்.
ನೀವು ಹೇಳ್ತೀರ ನನ್ನ ಮೊಬೈಲ್ ಅಲ್ಲಿ 500 ರೂಪಾಯಿ ಇದೆ ಎಂದು.
அந்த 500 ரூபாய் நோட்டா இருக்குதா எப்படி இருக்குது?
ಆ 500 ರೂಪಾಯಿ ನೋಟ್ ಆಗಿದೆಯಾ ಮತ್ತೆ ಇನ್ನೇನಾಗಿದೆ?
போனை உடைச்சு பாருங்க,
ಫೋನ್ ಅನ್ನು ಒಡೆದ್ ನೋಡ್ರಿ, 500 ರೂಪಾಯಿ ಇದೆಯಾ?
500 ரூபா இருக்கா? 10 50 ரூபா நோட்டு இருக்கா?
110 500 ರೂಪಾಯಿ ನೋಟ್ ಇದೆಯಾ?
சில்லறை கில்லறை இருக்கா?
ಇಲ್ಲ ಚಿಲ್ಲರೆ ಏನಾದ್ರೂ ಇದೆಯಾ?
இல்ல.
ಇಲ್ಲ.
நீங்க கொடுத்த பணம் ஒரு நம்பராக இருக்கிறது.
ನೀವು ಕೊಟ್ಟಂತ ಒಂದು ಹಣ ಅದು ಒಂದು ಸಂಖ್ಯೆಯಾಗಿ ಇದೆ.
ஆனால் நான் உங்களிடத்தில் கேட்டால் பணம் இருப்பதாகத்தான் நீங்கள் சொல்லுகிறீர்கள்.
ಆದ್ರೆ ನಾವು ನಿಮ್ಮ ಬಳಿಯಲ್ಲಿ ಕೇಳಿದಾಗ ಹಣ ಇದೆ ಅಂತಾನೆ ನೀವು ಹೇಳ್ತೀರ.
அதே மாதிரி தான் நீங்க பேங்க்ல போட்ட பணம் ஒரு கற்பனை பணமாக உங்களுடைய செல்போனுக்குள்ளே வரப்போகிறது.
ಆದ್ರಿಂದ ನೀವು ಬ್ಯಾಂಕಿನಲ್ಲಿ ಹಾಕಿದಂತ ಒಂದು ಹಣ ಅದು ಸಂಖ್ಯೆ ರೂಪವಾಗಿ ನಿಮ್ಮ ಮೊಬೈಲ್ ಫೋನ್ಗೆ ಬರ್ಲಿಕ್ಕೆ ಹೋಗುತ್ತದೆ.
இது ஒரு புதிய திட்டம்.
ಇದೊಂದು ಹೊಸ ಪದ್ಧತಿ.
இதுவரைக்கும் ஒரு பொருளை விற்கிறதுக்கும் வாங்குறதுக்கும் நம்ம காசைத்தான் ஒரு ஊடகமாக பயன்படுத்தினோம்.
ಇದುವರೆಗೂ ನಾವು ಒಂದು ವಸ್ತುವನ್ನು ಖರೀದಿಸುವುದಕ್ಕೂ ಮಾರಾಟ ಮಾಡುವುದಕ್ಕೂ ಹಣವನ್ನು ನಾವು ಮುಖಾಂತರವಾಗಿ ಉಪಯೋಗಿಸಿದೆವು.
இப்ப காசை ஒழித்து விட்டு ஒரு cashless economy கொண்டு வந்திருக்கிறோம்.
ಈಗ ನಾವು ಹಣವನ್ನು ಪಕ್ಕಕ್ಕೆ ಸರಿದು ಈಗ ಹಣ ಇಲ್ಲದಿರುವ ರೀತಿಯಲ್ಲಿ ನಾವು ವ್ಯವಹರಿಸ್ತಾ ಇದ್ದೇವೆ.
இது மனுஷனுடைய அறிவியல் முன்னேற்றம்
ಇದು ಮನುಷ್ಯನ ಒಂದು ಜ್ಞಾನದಲ್ಲಿ ಒಂದು ಮುಂದುವರಿಕೆ.
என்றெல்லாம் நமக்கு சொல்லப்படுகிறது.
ದೇವರ ವಾಕ್ಯ ನಮಗೆ ಹೇಳುತ್ತದೆ.
ஆனா உண்மை என்ன தெரியுமா?
ಆದ್ರೆ ಸತ್ಯ ಏನು ಗೊತ್ತೇ?
cashless எக்கனாமியை பற்றி
ಹಣ ಇಲ್ಲದಿರುವಂತ ವ್ಯವಹಾರದ ಮುಖಾಂತರ
2000 வருஷத்துக்கு முன்பாகவே வேதம் சொல்லிவிட்டது.
2000 ವರ್ಷಗಳ ಹಿಂದೆ ಇದರ ಕುರಿತಾಗಿ ದೇವರ ವಾಕ್ಯ ಮಾತನಾಡಿದೆ.
அதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்கள்.
ಅದನ್ನು ನಿಮಗೆ ಓದುತ್ತೇನೆ, ಕೇಳ್ರಿ.
அது வெளிப்படுத்தின விசேஷம் 13வது அதிகாரம் 17வது வசனத்தில் சொல்லி இருக்கிறது.
ಪ್ರಕಟಣೆ 13ನೇ ಅಧ್ಯಾಯದ 17ನೇ ವಾಕ್ಯದಲ್ಲಿ ನಮಗಾಗಿ ಮಾತುಗಳು ಹೇಳಲ್ಪಟ್ಟಿವೆ.
எல்லாம் எடுத்துக்கொள்ளுங்கள்.
ಎಲ್ಲರೂ ತೆಗೆದುಕೊಳ್ಳೋಣ.
அந்த மிருகத்தின் முத்திரையாவது
ಆ ಮೃಗದ ಗುರುತು,
அதன் நாமத்தையாவது
ಅದರ ನಾಮವನ್ನಾಗಲಿ
அந்த நாமத்தின் இலக்கத்தையாவது தரித்துக் கொள்ளுகிறவன் தவிர
ಅದರ ಹೆಸರನ್ನು ಸೂಚಿಸುವಂತ ಸಂಖ್ಯೆಯನ್ನು ಗುರುತನ್ನು ಹೊಂದುವವನು ಅಲ್ಲದೆ
வேறு ஒருவனும் விற்கவும் கொள்ளவும் கூடாதபடி செய்தது.
ಬೇರೆ ಯಾವನಾಗಲಿ ಅದರ ಕ್ರಯ ವಿಕ್ರಯನ ನಡೆಸಕೂಡದು ಅಂತಲೂ ಆಜ್ಞೆ ಮಾಡಿದೆ.
மறுபடியும் படிச்சு பாருங்க.
ಮತ್ತೊಂದು ಆವರ್ತಿ ಓದಿ ನೋಡ್ರಿ.
அந்த மிருகத்தின் முத்திரையாவது,
ಆ ಮೊದಲನೆಯ ಮೃಗದ ಹೆಸರು,
இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த மிருகம் என்பது antichrist வை குறிக்கிறது.
ಇಲ್ಲಿ ಹೇಳಲ್ಪಡುವಂತ ಮೃಗದ ಕುರಿತಾಗಿ ಹೇಳುವಂತದ್ದು antichrist ನ ಕುರಿತಾಗಿ.
அந்த மிருகத்தின் முத்திரையாவது
ಆ ಮೃಗದ ಮುದ್ರೆಯಾಗಲಿ, ಅದರ ಹೆಸರನ್ನಾಗಲಿ, ಅದರ ಅಂಕೆಯನ್ನಾಗಲಿ
அதன் நாமத்தையாவது அதன் இலக்கத்தையாவது தரித்துக் கொள்ளுகிறவன் தவிர
ಧರಿಸುವವನು ಅಲ್ಲದೆ ಬೇರೆ ಒಬ್ಬನಾಗಲಿ ಕ್ರಯ ಮಾಡುವುದಕ್ಕೂ ವಿಕ್ರಯ ಮಾಡುವುದಕ್ಕೂ ನಡೆಸಿಕೂಡದಂತಲೂ ಆಜ್ಞೆ ಮಾಡುತ್ತದೆ.
வேறு ஒருவனும் விற்கவும் கொள்ளவும் கூடாதபடி செய்தது. நாம் இன்றைக்கு வரைக்கும் ஒரு பொருளை விற்பதற்கும் கொள்ளுவதற்கும் பணத்தை தான் பயன்படுத்துகிறோம்.
ನಾವು ಇದುವರೆಗೂ ಒಂದು ವಸ್ತುವನ್ನು ತೆಗೆದುಕೊಳ್ಳುವುದಕ್ಕೂ ಮಾರಾಟ ಮಾಡುವುದಕ್ಕೂ ಹಣವನ್ನು ನಾವು ಉಪಯೋಗಿಸ್ತಾ ಇದ್ದೆವು.
ஆனா இந்த இடத்துல கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, இனி ஒரு காலம் வரும், நீங்கள் இனி பணத்தை வைத்து விற்கவும் வாங்கவும் முடியாது.
ಆದ್ರೆ ಇಲ್ಲಿ ಕರ್ತನ ವಾಕ್ಯ ಹೇಳುತ್ತಾ ಇದೆ, ಮುಂದೆ ಒಂದು ಕಾಲ ಬರುತ್ತದೆ, ಇನ್ನು ನೀವು ಹಣದಿಂದ ಕ್ರಯ ಮಾಡುವುದಕ್ಕೂ ವಿಕ್ರಯ ಮಾಡುವುದಕ್ಕೂ ಸಾಧ್ಯವಿಲ್ಲ.
ஒரு முத்திரை இருக்கும், ஒரு சீல் இருக்கும்,
ಒಂದು ಮುದ್ರೆ ಹಾಕಲ್ಪಡುತ್ತದೆ,
அதை கொண்டுதான் நீங்கள் விற்கவும் வாங்கவும் முடியும்.
ಅದರ ಮುಖಾಂತರನೇ ನೀವು ವಿಕ್ರಯ ಮಾಡುವುದಕ್ಕೂ ಕ್ರಯ ಮಾಡುವುದಕ್ಕೂ ಸಾಧ್ಯ.
இதை நீங்கள் வேறு விதமாக யோசித்து பாருங்கள்.
ಇದನ್ನು ನೀವು ಬೇರೆ ರೀತಿಯಾಗಿ ಯೋಚನೆ ಮಾಡಿ ನೋಡ್ರಿ.
நீங்கள் விற்பதற்கும் வாங்குவதற்கும் பயன்படுத்துகிற பணம் ஒழிக்கப்பட்டு விடும்.
ಈಗ ಕ್ರಯ ಮಾಡುವುದಕ್ಕೂ ವಿಕ್ರಯ ಮಾಡುವುದಕ್ಕಿರುವಂತಹ ಹಣ ಮರೆಯಾಗಲ್ಪಡುತ್ತದೆ.
இதை ஆங்கிலத்திலே சொல்லி பாருங்கள், cashless economy.
ಇಂಗ್ಲಿಷ್ ಅಲ್ಲಿ ಹೇಳಿ ನೋಡ್ರಿ, ಅದ್ರ ಕುರಿತಾಗಿ ಹೇಳುದು ಹಣ ಇಲ್ಲದಿರುವಂತ ವ್ಯವಹರಿಸುವಿಕೆ.
2000 வருடங்களுக்கு முன்பாக அது சொல்லப்பட்டிருக்கிறது.
2000 ವರ್ಷಗಳ ಹಿಂದೆಯೇ ಹೇಳಲ್ಪಟ್ಟಿದೆ.
இந்த வசனம் சொல்லப்பட்ட காலத்தில்
ಈ ವಾಕ್ಯವು ಹೇಳಲ್ಪಟ್ಟಂತ ಕಾಲಘಟ್ಟದಲ್ಲಿ
ஒரு பொருளை விற்பதற்கும் வாங்குவதற்கும் பணத்தை தான் மனிதர்கள் பயன்படுத்தினார்கள்.
ಒಂದು ವಸ್ತುವನ್ನು ತೆಗೆದುಕೊಳ್ಳುವುದಕ್ಕೂ ಮಾರಾಟ ಮಾಡುವುದಕ್ಕೂ ಮನುಷ್ಯರು ಹಣವನ್ನೇ ಉಪಯೋಗಿಸಿದರು.
இயேசுவை கூட 30 வெள்ளிக்காசுக்குத்தான் விற்று போட்டார்கள்.
ಯೇಸು ಸ್ವಾಮಿಯನ್ನ 30 ಬೆಳ್ಳಿ ನಾಣ್ಯಕ್ಕೋಸ್ಕರವಾಗಿ ಅವರು ಮಾರಾಟ ಮಾಡಿದರು.
அங்கே வரி செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்த பொழுது
ಅಲ್ಲಿ ತೆರಿಗೆ ಕಟ್ಟಬೇಕಾದಂತ ಒಂದು ಸಂದರ್ಭ ಬಂದಾಗ
இயேசு ஒரு மீனை பிடித்து அதன் வாயில் இருக்கிற காசைத்தான் எடுத்துக் கொடுத்தார்.
ಯೇಸು ಸ್ವಾಮಿ ಒಂದು ಮೀನನ್ನು ಹಿಡಿದು ಅದರ ಬಾಯಲ್ಲಿರುವಂತ ನಾಣ್ಯವನ್ನು ತೆಗೆದು ಅವರಿಗೆ ತೆರಿಗೆ ಕಟ್ಟಿದನು.
இயேசு கிறிஸ்துக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக இருந்தே
ಯೇಸು ಸ್ವಾಮಿಗೆ ಅನೇಕ ವರ್ಷಗಳ ಹಿಂದಗಡೆಯಿಂದಲೇ
ஒரு பொருளை விற்கவும் வாங்குவதற்கும் பணம் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
ಒಂದು ವಸ್ತುವನ್ನು ತೆಗೆದುಕೊಳ್ಳುವುದಕ್ಕೂ ಮಾರಾಟ ಮಾಡುವುದಕ್ಕೂ ಹಣವೇ ಉಪಯೋಗಿಸಲ್ಪಟ್ಟಿದ್ದವು.
நவம்பர் வரைக்கும் கூட நம்ம அதைத்தான் யோசித்துக் கொண்டிருந்தோம்.
ನವೆಂಬರ್ ವರೆಗೂ ನಾವು ಅದನ್ನೇ ಯೋಚನೆ ಮಾಡುತ್ತಾ ಇದ್ದೆವು.
ஆண்டவராகிய கர்த்தர் யோவானிடத்திலே பேசுகிறார்.
ಕರ್ತನಾದಂತ ದೇವರು ಯೋಹಾನನ ಬಳಿಯಲ್ಲಿ ಮಾತನಾಡುತ್ತಾ ಇದ್ದಾನೆ.
யோவானுடைய காலத்திலே பணம் தான் அங்கே பரிவர்த்தனை பொருளாக இருந்தது.
ಯೋಹಾನನ ಕಾಲದಲ್ಲಿ ಹಣವೇ ವ್ಯವಹರಿಸುವುದಕ್ಕೆ ಒಂದು ಮುಖಾಂತರವಾಗಿದ್ದಿದ್ದು,
அவரிடத்திலே கர்த்தர் பேசுகிறார்.
ಅವರ ಬಳಿಯಲ್ಲಿ ದೇವರು ಮಾತನಾಡುತ್ತಾ ಇದ್ದಾನೆ.
ஒரு காலம் வருகிறது, மனிதர்கள் ஒரு பொருளை விற்பதற்கும் வாங்குவதற்கும் இனி பணத்தை பயன்படுத்த மாட்டார்கள்.
ಒಂದು ಕಾಲು ಬರುತ್ತದೆ, ಮನುಷ್ಯನ ಒಂದು ವಸ್ತುವನ್ನು ಕ್ರಯ ಮಾಡುವುದಕ್ಕೂ ವಿಕ್ರಯ ಮಾಡುವುದಕ್ಕೂ ಮುಂದೆ ಅವನ ಹಣವನ್ನು ಉಪಯೋಗಿಸುವುದಿಲ್ಲ.
அவர்கள் ஒரு அடையாளத்தை பயன்படுத்துவார்கள்,
ಅವರು ಒಂದು ಗುರುತನ್ನು ಅವರು ಉಪಯೋಗಿಸುತ್ತಾರೆ.
அவர்கள் ஒரு சின்னத்தை பயன்படுத்துவார்கள்.
ಅವರು ಒಂದು ಚಿಹ್ನೆಯನ್ನು ಅವರು ಉಪಯೋಗಿಸುತ್ತಾರೆ.
அந்த பணம் என்பது ஒழிக்கப்பட்டு போம்.
ಆ ಹಣ ಎನ್ನುವುದು ಮರೆಯಾಗಲ್ಪಡುತ್ತದೆ.
antichrist நாட்கள் இது நடக்கப் போகிறது
ಇದು ಅಂತ್ಯ ಕ್ರೈಸ್ತನ ದಿವಸಗಳಲ್ಲಿ ಇದು ನಡೆಯಲ್ಪಡುತ್ತದೆ
என்று கர்த்தருடைய வேதம் திட்டம் தெளிவுமாய் சொல்லுகிறது.
ಎಂದು ದೇವರ ವಾಕ್ಯವು ಸ್ಪಷ್ಟವಾಗಿ ಅರ್ಥ ಗಂಭೀರವಾಗಿಯೂ ನಮಗೆ ತಿಳಿಸಲ್ಪಡುತ್ತಾ ಇದೆ.
இன்னைக்கு cashless economy என்பது உலகத்திற்கு புதிது.
ಇವತ್ತು ಹಣ ಇಲ್ಲದಿರುವಂತಹ ಒಂದು ವ್ಯವಹರಿಸುವ ಎನ್ನುವುದು ಲೋಕಕ್ಕೆ ಹೊಸದು.
கர்த்தருடைய வேதத்தை வாசித்த உனக்கும் எனக்கும் அது புதிது அல்ல.
ಆದ್ರೆ ದೇವರ ವಾಕ್ಯವನ್ನು ಓದುವಂತ ನಿನಗೂ ನನಗೂ ಅದು ಹೊಸದಲ್ಲ.
இவைகளெல்லாம் ஏற்கனவே வரும் என்று நமக்கு ஏற்கனவே தெரியும்.
ಇವುಗಳೆಲ್ಲವೂ ಮುಂಚಿತವಾಗಿ ಬರುತ್ತದೆ ಎಂದು ನಮಗೆ ಮುಂಚಿತವಾಗಿ ನಮಗೆ ಚೆನ್ನಾಗಿ ಗೊತ್ತು.
இது வருவதற்குண்டான ஆயத்த பணிகள் தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றன.
ಇದು ಬರಲಿಕ್ಕೆ ಹೋಗುವಂತ ಒಂದು ಸಿದ್ಧತೆಗೋಸ್ಕರವಾಗಿರುವಂತ ಕಾರ್ಯವು ಇಲ್ಲಿ ನಡೆಯುತ್ತಾ ಇದೆ.
நான் சில கூட்டங்கள்ல நம்முடைய ஜனங்களிடத்துல ஒரு கேள்வி கேட்டிருக்கிறேன்.
ನಾವು ನಮ್ಮ ಕೂಟಗಳಲ್ಲಿ ಕೆಲವೊಂದು ಸಾರಿ ಜನರಿಗೆ ಪ್ರಶ್ನೆ ಕೇಳುತ್ತೇವೆ,
உங்க கையில முத்திரை போட்டா தான் ஒரு பொருள் விற்கவும் வாங்கவும் முடியும்னு சொன்னா எத்தனை பேர் முத்திரை வாங்குவீங்கன்னு கேட்டிருக்கிறேன்.
ಕೈಯಲ್ಲಿ ಮುದ್ರೆ ಹಾಕಲ್ಪಟ್ರೆ ನೀವು ಒಂದು ವಸ್ತುವನ್ನು ಕೊಂಡುಕೊಳ್ಳುವುದಕ್ಕೂ ಮಾರಾಟ ಮಾಡಲಿಕ್ಕೂ ಸಾಧ್ಯವಾದರೆ ನೀವು ಎಷ್ಟು ಜನ ಮುದ್ರೆ ಹಾಕಿಸಲ್ಪಡುತ್ತೀರಿ?
அப்பொழுது நீங்கள் எல்லாம் ஏகோபித்த குரலை நாங்கெல்லாம் வாங்க மாட்டோம் என்று சொல்லி இருக்கிறீர்கள்.
ಆಗ ನೀವು ಆಗ ಮಾರಾಟ ವಸ್ತುಗಳೆಲ್ಲ ನಾವು ತೆಗೆದುಕೊಳ್ಳೋದಿಲ್ಲ ಎಂದು ನೀವು ಹೇಳುತ್ತೀರಿ.
அப்படியானால் எப்படி ஒரு பொருளை வாங்குவீர்கள் என்று கேட்டிருக்கிறேன்.
ಹಾಗಾದ್ರೆ ಮತ್ತೆ ಯಾವ ರೀತಿ ನೀವು ಒಂದು ವಸ್ತುವನ್ನು ಖರೀದಿಸುತ್ತೀರಾ ಅಂತ ಕೇಳಿದ್ದೇನೆ.
நாங்கள் செத்தாலும் சாகிறோம், நாங்க அதை வாங்க மாட்டோம்.
ನಾವು ಸತ್ರು ಸಾಯ್ತೇವೆ, ನಾವು ಅದನ್ನು ತೆಗೆದುಕೊಳ್ಳೋದಿಲ್ಲ.
ஏன்னா அதனுடைய பயங்கரம் என்ன என்று உங்களுக்கு தெரியவில்லை,
ಕಾರಣ ಇದರಿಂದ ಉಂಟಾಗುವಂತ ಭೀಕರತೆ ಏನು ಎನ್ನುವುದು ನಮಗೆ ಚೆನ್ನಾಗಿ ಗೊತ್ತು, ಇದರ ಅನುಭವ ಏನೆನ್ನುವುದು ನಿಮಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ.
இதனுடைய அனுபவம் உங்களுக்கு தெரியவில்லை. ஆகவே நீங்கள் அப்படி சொன்னீர்கள்.
ಆದ್ರಿಂದ ನೀವು ಆ ರೀತಿ ಹೇಳಿದ್ರಿ.
நான் இப்போ உங்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்கட்டும்.
ಈಗ ನಿಮ್ಮ ಬಳಿಯಲ್ಲಿ ಒಂದು ಪ್ರಶ್ನೆಯನ್ನು ಕೇಳುತ್ತೇನೆ.
திடீரென்று ஒரு நாள் ராத்திரியிலே
ದಿಢೀರಂತ ಒಂದು ರಾತ್ರಿಯಲ್ಲಿ ಸರ್ಕಾರ ಒಂದು ಸೂಚನೆಯನ್ನು ನಮಗೆ ಕೊಟ್ಟಿತ್ತು, ಈ ರಾತ್ರಿ 12 ಗಂಟೆ ಒಳಗಡೆ
அரசாங்கம் ஒரு அறிவிப்பு செய்கிறது. இன்னைக்கு ராத்திரி 12 மணிக்குள்ள உங்க கையில வச்சிருக்கிற பணம் எதுவுமே செல்லாது.
ನಿಮ್ಮ ಕೈಯಲ್ಲಿರುವಂತೆ ಯಾವ ಹಣ ಉಪಯೋಗಕ್ಕೆ ಬರೋದಿಲ್ಲ,
நீங்க cashless economy யை பயன்படுத்தினால் ஒழிய
ಇನ್ನ ಹಣ ಇಲ್ಲದಿರುವಂತ ಒಂದು ವ್ಯವಹರಿಸುವಿಕೆಯನ್ನು ಉಪಯೋಗಿಸದಂತೆ ಯಾವುದನ್ನು ನೀವು ಮಾರಾಟ ಮಾಡುವುದಕ್ಕಾಗ್ಲಿ ಕೊಂಡುಕೊಳ್ಳಲಿಕ್ಕೆ ಸಾಧ್ಯವಿಲ್ಲ.
எதையும் விற்க வாங்க முடியாது. இனி பணத்துக்கு பதிலாக ஒரு முத்திரை கொடுக்கப்படும்.
ಇನ್ನು ಹಣಕ್ಕೆ ಬದಲಾಗಿ ಒಂದು ಮುದ್ರೆ ಕೊಡಲ್ಪಡುತ್ತದೆ.
அந்த முத்திரையை நீங்க வாங்கினா தான் நாளைக்கு காலையில பால் வாங்க முடியும்,
ನೀವು ಆ ಮುದ್ರೆಯನ್ನು ನೀವು ತೆಗೆದುಕೊಳ್ಳುವುದಾದ್ರೆ ಬೆಳಗ್ಗೆ ನೀವು ಹಾಲು ಖರೀದಿಸಲಿಕ್ಕೆ ಸಾಧ್ಯ, ನೀವು ನಾಳೆ ಬೆಳಗ್ಗೆ ದಿನಪತ್ರಿಕೆಯನ್ನು ಖರೀದಿಸಲಿಕ್ಕೆ ಸಾಧ್ಯ, ನಾಳೆ ಬೆಳಗ್ಗೆ ನೀವು ವಿದ್ಯುತ್ ಬಿಲ್ಲನ್ನು ಕಟ್ಟಲಿಕ್ಕೆ ಸಾಧ್ಯ.
நாளை காலையில நியூஸ் பேப்பர் வாங்க முடியும், நாளை காலையில எலக்ட்ரிக் பில் கட்ட முடியும். இன்னைக்கு ராத்திரி 12 மணியோட இனி பணமே செல்லாது,
ಈ ರಾತ್ರಿ 12 ಗಂಟೆಯಿಂದ ಹಣ ಉಪಯೋಗಕ್ಕೆ ಬಾರದು.
இந்த முத்திரை தான் செல்லும்
ಈ ಮುದ್ರೆನೇ ಅದು ಉಪಯೋಗಕ್ಕೆ ಬರುವಂತದ್ದು
என்ற ஒரு அறிவிப்பு வந்தால்
ಎಂದು ಒಂದು ಸೂಚನೆ ಬಂದ್ರೆ ಏನ್ ಮಾಡ್ತೀರಾ ಯೋಚನೆ ಮಾಡಿ ನೋಡ್ರಿ.
என்ன செய்வீர்கள்? யோசித்து பாருங்கள். ஒரு வினாடியிலே நம்முடைய வாழ்க்கை மாறிவிடும்.
ಒಂದೇ ಒಂದು ಕ್ಷಣದಲ್ಲಿ ನಮ್ಮ ಜೀವನ ಬದಲಾಗುತ್ತದೆ.
இந்த வசனம் நமக்கு ஞாபகத்துக்கு வராது.
ಈ ವಾಕ್ಯ ನಮ್ಮ ನೆನಪಿಗೆ ಬರೋದಿಲ್ಲ.
கர்த்தர் இந்த பயங்கரத்தை குறித்து முன்னறிவித்தது நமக்கு ஞாபகத்துக்கு வராது.
ಕರ್ತನು ಈ ಭೀಕರತೆ ಕುರಿತಾಗಿ ನಮ್ಮ ಬಳಿಯಲ್ಲಿ ಮಾತನಾಡಿದ್ದು ನಮ್ಮ ನೆನಪಿಗೆ ಬರೋದಿಲ್ಲ.
இது வேதம் முன்னறிவித்து சொல்லி இருக்கும் ஒரு பயங்கரம்.
ಈ ದೇವರ ವಾಕ್ಯ ನಮಗೆ ಮುಂಚಿತವಾಗಿ ತಿಳಿಸಿದಂತ ಒಂದು ಭೀಕರತೆ,
அதை நோக்கி நம்முடைய சமுதாயம் நகர்த்தப்படுகிறது.
ಅದನ್ನು ನೋಡುತ್ತಾ ನಮ್ಮ ಸಮಾಜವು ಮುಂದುವರಿಯುತ್ತಾ ಇದೆ.
நம்முடைய அரசியல்வாதிகளுக்கு அது தெரியாது.
ನಮ್ಮ ಸರ್ಕಾರದ ವ್ಯಕ್ತಿಗಳಿಗೆ ಇದು ಗೊತ್ತಿಲ್ಲ.
அவர்கள் தங்க மனசுல தானே உண்டாகினதை போல நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ಅವರು ಈ ಸಂಗತಿಗಳು, ಆಲೋಚನೆಗಳು ತಮ್ಮ ಮನಸ್ಸಿಗೆ ತಾನೇ ತೋಚುತ್ತಾ ಇದೆ ಎಂದು ನಮಗೆ ಅವರಿಗೆ ಅನಿಸುತ್ತಾ ಇದೆ.
இது கடைசி கால அடையாளத்தில் மிக முக்கியமான ஒன்று.
ಇದು ಕಡೆ ಕಾಲ ಎಂದು ಸೂಚಿಸುವಂತ ಒಂದು ಸೂಚನೆಯ ಒಂದು ಪ್ರಾಮುಖ್ಯವಾದಂತ ಒಂದು ಗುರುತು.
இது உங்களை சூழ நடக்கிறதை பார்க்கும் பொழுது
ಇದು ಎಲ್ಲ ಅತಿ ಬೇಗನೆ ನಿಮ್ಮ ಜೀವನದಲ್ಲಿ ಸಂಭವಿಸುವುದನ್ನು ನೀವು ನೋಡಿದಾಗ
இயேசுவின் வருகை மிக சமீபமாகிவிட்டது என்று நீங்கள் அறிந்து மனம் திரும்ப வேண்டும்.
ಯೇಸು ಸ್ವಾಮಿಯ ಬರೋಣ ಅತಿ ಬೇಗ ಆಗಿದೆ ಎಂದು ತಿಳಿದುಕೊಂಡು ನೀವು ಅತಿ ಬೇಗನೆ ಮನ ತಿರುಗಬೇಕು.
இயேசுவின் வருகைக்கு முன்பாக antichrist வுடைய வருகை வரப்போகிறது என்பதை நீங்கள் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும்.
ಯೇಸು ಸ್ವಾಮಿಯ ಬರೋಣಕ್ಕಿಂತ ಮುಂಚಿತವಾಗಿ antichrist ನ ಬರೋಣ ಉಂಟು ಎನ್ನುವುದು ಸ್ಪಷ್ಟವಾಗಿ ನೀವು ತಿಳಿದಿರಬೇಕು.
அதனுடைய நிழல் இப்பொழுதே ஆரம்பித்து விட்டது.
ಅದರ ನೆರಳು ಆಗಲೇ ಈಗಾಗಲೇ ಅದು ಪ್ರಾರಂಭಿಸುತ್ತಾ ಇದೆ.
நம்முடைய தேசம் இப்பொழுதே அதை நோக்கி நகர்த்தப்பட ஆரம்பித்து விட்டது.
ನಮ್ಮ ದೇಶವು ಈಗಲೇ ಅದನ್ನು ನೋಡುತ್ತಾ ಅದು ಮುಂದುವರಿಯುತ್ತಾ ಇದೆ.
நம்ம தேசம் மாத்திரம் இல்ல, உலகத்தின் பல நாடுகளும் இதை நோக்கி நகர்த்தப்படும்.
ನಮ್ಮ ದೇಶ ಮಾತ್ರವಲ್ಲ, ಪ್ರಪಂಚದ ಅನೇಕ ದೇಶಗಳು ಇದೇ ರೀತಿ ಮುಂದುವರಿಯುತ್ತಾ ಇದೆ.
நாம் பயன்படுத்திக் கொண்டு வருகிற பணம் என்ற முறை ஒழிக்கப்படும்.
ನಾವು ಉಪಯೋಗಿಸಲ್ಪಡುತ್ತಿರುವಂತಹ ಹಣ ಎನ್ನುವಂತ ಮುಖಾಂತರವು ಮರೆಯಾಗಲ್ಪಡುತ್ತದೆ.
இது நான் சொல்லவில்லை, கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது.
ಇದು ನಾನು ಹೇಳ್ತಾ ಇಲ್ಲ, ದೇವರ ವಾಕ್ಯ ಇದನ್ನು ಹೇಳುತ್ತಾ ಇದೆ.
வேதம் சொன்னா சொன்னதுதான்.
ದೇವರ ವಾಕ್ಯ ಹೇಳಿದ್ದು ಹೇಳಿದ್ದೆ.
ஆனால் இந்த வார்த்தைகளை கேட்கிற கர்த்தருடைய ஜனங்கள் சீக்கிரம் மனம் திரும்ப வேண்டும்.
ಆ ವಾಕ್ಯವನ್ನು ಕೇಳುವಂತ ದೇವರ ಮಕ್ಕಳು ಅತಿ ಬೇಗನೆ ಮನ ತಿರುಗಬೇಕು.
இது வருவதற்கு முன்னான ஆயத்தங்கள் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது.
ಇದಕ್ಕೆ ಬರಲಿಕ್ಕೆ ಹೋಗುವಂತ ಸಿದ್ಧತೆಗಳೀಗ ನಡೆಯುತ್ತಾ ಇದೆ.
இது வரும்பொழுது சமுதாயத்தில் என்னென்ன மாற்றங்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார்.
ಇದು ಬರಲಿಕ್ಕೆ ಹೋಗಬೇಕಾದ್ರೆ ಸಮಾಜದಲ್ಲಿ ಏನೇನು ವ್ಯತ್ಯಾಸಗಳು ನಡೆಯುತ್ತದೆ ಎಂದು ದೇವರು ಹೇಳಿದ್ದಾನೆ.
குறிப்பாக பெங்களூர் பட்டணத்திலே பல கம்பெனிகள் மூடப்படுமா,
ಸ್ಪಷ್ಟವಾಗಿ ಬ್ಯಾಂಗ್ಳೂರು ಪಟ್ಟಣದಲ್ಲಿ ಅನೇಕ ಕಂಪನಿಗಳು ಮುಚ್ಚಲ್ಪಡುತ್ತದೆ, ಅನೇಕ ಸಂಸ್ಥೆಗಳು ಮುಚ್ಚಲ್ಪಡುತ್ತದೆ.
பல நிறுவனங்கள் மூடப்படும். சின்ன சின்ன தொழில் செய்கிறவர்கள் தொழில் செய்ய முடியாமல் ஆகிவிடுவார்கள்.
ಚಿಕ್ಕ ಚಿಕ್ಕ ವ್ಯಾಪಾರವನ್ನು ಮಾಡುವವರು ವ್ಯಾಪಾರ ಮಾಡಕ್ಕಾಗದಂತೆ ಅವರು ನಿಲ್ಲಿಸಿ ಬಿಡುತ್ತಾರೆ.
இனி கொஞ்ச நாள்ல நீங்கள் சிறு வியாபாரிகளை பார்க்க முடியாது.
ಇನ್ನು ಸ್ವಲ್ಪ ದಿವಸಗಳಾದ ಮೇಲೆ ಚಿಕ್ಕ ಚಿಕ್ಕ ವ್ಯಾಪಾರಸ್ಥರನ್ನು ನೀವು ನೋಡಲಿಕ್ಕೆ ಆಗೋದಿಲ್ಲ.
இனி நீங்கள் ஒரு சாதாரண பொருளை கூட ஷாப்பிங் மால்ல தான் வாங்க முடியும்.
ನೀವೊಂದು ಚಿಕ್ಕ ವಸ್ತುವನ್ನು ಖರೀದಿಸಬೇಕಾದ್ರೂ ನೀವು ಶಾಪಿಂಗ್ ಮಾಲ್ಗೆ ನೀವು ಹೋಗಬೇಕು.
இனி வருகிற நாட்களில் விவசாயம் கார்ப்பரேட் கம்பெனிகள் கைகளிலே போக போகிறது.
ಇನ್ನು ಮುಂದೆ ಬರ್ಲಿಕ್ಕೆ ಹೋಗುವಂತ ದಿವಸಗಳು ವ್ಯವಸಾಯಿಗಳು ಕಾರ್ಪೊರೇಟ್ ಕಂಪನಿಗಳ ಅಧೀನಕ್ಕೆ ಹೋಗ್ಲಿಕ್ಕೆ ಹೋಗುತ್ತದೆ.
நிறைய சிறு சிறு நிறுவனங்கள் அடைக்கப்பட போகிறது.
ಅನೇಕ ಚಿಕ್ಕ ಚಿಕ್ಕ ಸಂಸ್ಥೆಗಳ ಬಾಗಿಲುಗಳು ಮುಚ್ಚಲ್ಪಡುತ್ತದೆ.
இனி வருகிற நாட்களிலே அதனுடைய அந்த இறுக்கம் அபரிமிதமாக மாறப்போகிறது.
ಇನ್ನು ಮುಂದಿನ ದಿವಸಗಳಲ್ಲಿ ಬರ್ಲಿಕ್ಕೆ ಹೋಗುವಂತ ಅದರ ಇಕ್ಕಟ್ಟು ಎನ್ನುವುದು ಅತಿ ತೀವ್ರವಾಗಿ ಅದು ಪರಿಗಣಿಸಲ್ಪಡಲಿಕ್ಕೆ ಹೋಗುತ್ತದೆ.
இந்த கொடிய நாட்களிலே கர்த்தர் தம்முடைய ஜனங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
ಈ ಕೆಟ್ಟ ದಿವಸಗಳಲ್ಲಿ ದೇವರು ತನ್ನ ಜನರನ್ನ ದೇವರು ಕಾದುಕೊಳ್ಳಬೇಕು.
இன்னைக்கு பாருங்க, தன்னுடைய வாழ்க்கையை நடத்த முடியாதபடிக்கு ஜனங்கள் தவித்துக் கொண்டிருக்கிறாங்க.
ಈಗೋ ತಮ್ಮ ಜೀವಿತವನ್ನು ಸುಖವಾಗಿ ಸಾಗಿಸಲಿಕ್ಕಾಗದಂತೆ ಜನರವರು ತತ್ತರಕ್ಕೆ ಒಳಪಟ್ಟಿದ್ದಾರೆ.
அதனுடைய முடிவிலே இனி வாழ்வதற்கு வழி இல்லை என்று சொல்லி தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள்.
ಈಗೋ ಇನ್ನು ನಮಗೆ ಬದುಕುವುದಕ್ಕೆ ಯಾವ ಅವಕಾಶ ಇಲ್ಲ ಎಂದು ಅವರು ಆತ್ಮಹತ್ಯೆಯನ್ನು ಮಾಡಿಕೊಳ್ಳುತ್ತಾ ಇದ್ದಾರೆ.
தமிழ்நாட்டிலே திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டங்களில் சிறு தொழில் செய்கிறவர்கள் குடும்பம் குடும்பமாய் தங்களுடைய வாழ்க்கையை நடத்த முடியாமல் விஷம் அருந்தி சாகிறார்கள்.
ತಮಿಳುನಾಡಿನಲ್ಲಿ ಅನೇಕ ಪಟ್ಟಣಗಳಲ್ಲಿ ಅವರು ಕುಟುಂಬವನ್ನು ನಡೆಸಲಿಕ್ಕೆ ಆಗದಂತೆ ಕುಟುಂಬ ಕುಟುಂಬವಾಗಿ ಅವರು ಆತ್ಮಹತ್ಯೆಯನ್ನು ಮಾಡಿಕೊಳ್ಳುತ್ತಾ ಇದ್ದಾರೆ.
ஏராளமான விவசாயிகள் தங்களுடைய பயிரை அவர்களால் அறுவடை செய்ய முடியாமல் செத்து போகிறார்கள்.
ಹೇರಳವಾದಂತ ರೈತರು ತಮ್ಮ ಬೀಜವ ಬಿತ್ತನೆಯನ್ನು ಅವರು ಕೊಯ್ಲಿಕ್ಕೆ ಸಾಧ್ಯವಾಗದಂತೆ ಅವರ ಆತ್ಮಹತ್ಯೆಯನ್ನು ಮಾಡಿಕೊಳ್ಳುತ್ತಾ ಇದ್ದಾರೆ.
நம்முடைய தேசத்திலே இந்த இந்த பொருளாதாரத்தில் உண்டாகிற பயங்கரங்கள் வராதபடிக்கு, அதை கட்டுப்படுத்தும்படிக்கு நாம் கர்த்தரிடத்தை ஜெபிக்கணும்.
ನಮ್ಮ ದೇಶದಲ್ಲಿ ಹಣಕಾಸಿನ ಮುಕ್ಕಟ್ಟುಗಳು ಅದು ಬಾಧಿಸದಂತೆ, ಅದರಲ್ಲಿ ಅಪಾಯ ಉಂಟಾಗದಂತೆ ನಾವು ದೇವರ ಮಕ್ಕಳು ಅದನ್ನು ಕಟ್ಟಿ ನಾವು ಪ್ರಾರ್ಥಿಸಬೇಕು.
அது வராம போகாது, அதை கட்டுப்படுத்துவது நம்முடைய கைகளில் இருக்கிறது.
ಅದು ಬರದಂತೆ ಹೋಗೋದಿಲ್ಲ. ಅದನ್ನ ನಾವು ಒಂದು ಅದನ್ನು ಕಟ್ಟಿ ಇಡುವುದಕ್ಕೆ ಅದು ನಮ್ಮ ಜವಾಬ್ದಾರಿ ಆಗಿರುತ್ತದೆ.
கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களிடத்தில் ஜெபம் பண்ணினால்,
ದೇವರ ವಾಕ್ಯ ಹೇಳುತ್ತದೆ, ನನ್ನ ನಾಮವನ್ನು ಧರಿಸಿದಂತ ನನ್ನ ಜನರು ನನ್ನ ಬಳಿಯಲ್ಲಿ ಪ್ರಾರ್ಥಿಸಿದರೆ,
இதோ தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நிமித்தம்
ಆರಿಸಲ್ಪಟ್ಟಂತ ಜನರ ಮುಖಾಂತರವಾಗಿ
அந்த நாட்கள் குறைக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ಆ ದಿವಸಗಳು ಅದು ಮಿತಿ ಮೀರಿಸಲ್ಪಡುತ್ತದೆ ಎಂದು ದೇವರಾತನು ಹೇಳಿದ್ದಾನೆ.
நீங்கள் இதை உணர்ந்து ஜெபம் பண்ண ஆரம்பித்தால்
ನೀವು ಎಚ್ಚರವಾಗಿದ್ದು ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡುವುದಕ್ಕಾಗಿ ಪ್ರಾರಂಭಿಸಿದರೆ
கர்த்தர் இந்த பயங்கரத்தின் அழுத்தத்தை குறைய பண்ணுவார்.
ದೇವರ ಭೀಕರತೆಯ, ಅದರ ಅಳತೆಯ, ಅದರ ಸಾಂದ್ರತೆಯನ್ನು ದೇವರು ಚಿಕ್ಕದು ಮಾಡುತ್ತಾನೆ.
காற்றும் கடலும் இரையும் பொழுது
ಅಲೆ ಬಿರುಗಾಳಿಯು ಅಲೆಗಳು ಉಕ್ಕಿದಾಗ
அவருடைய சீஷர்கள் கர்த்தரிடத்திலே முறையிட்டார்கள்.
ಆ ಶಿಷ್ಯರು ದೇವರ ಬಳಿಯಲ್ಲಿ ಅವರು ಮೊರೆ ಇಟ್ಟರು.
இன்னைக்கு நாம் கர்த்தரிடத்திலே முறையிடணும்.
ಇವತ್ತು ನಾವು ದೇವರ ಬಳಿಯಲ್ಲಿ ಮೊರೆ ಇಡಬೇಕು.
எங்கள் தேசத்தில் தவிப்பும் தத்தளிப்பும் கொந்தளிப்பும் உண்டாயிருக்கிறது.
ನಮ್ಮ ದೇಶದಲ್ಲಿ ಗೊಂದಲವು, ತತ್ತರವು, ಬಳಲಿತನಗಳು ಉಂಟಾಗಿದೆ.
அரசியலே குழப்பங்கள் உண்டாகிக் கொண்டிருக்கிறது.
ಸರ್ಕಾರದಲ್ಲಿ ಇವತ್ತು ಗೊಂದಲಗಳು ಉಂಟಾಗುತ್ತಾ ಇದೆ.
ஆண்டவரே, பொருளாதாரத்திலே குழப்பங்கள் வந்து கொண்டிருக்கிறது.
ದೇವರ ಹಣಕಾಸಿನ ವಿಷಯಗಳಲ್ಲಿ ಗೊಂದಲಗಳು ಉಂಟಾಗುತ್ತಾ ಇದೆ.
அலை போல பிரச்சனைகள் எழும்பிக் கொண்டிருக்கிறது.
ಅಲೆಯ ರೀತಿಯಲ್ಲಿರುವಂತಹ ತೊಂದರೆಗಳು ಅದು ಉದ್ಭವಿಸುತ್ತಾ ಇದೆ.
எங்கள் வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாய் மாறி இருக்கிறது.
ಇವತ್ತು ನಮ್ಮ ಜೀವಿತವೇ ಒಂದು ಪ್ರಶ್ನೆಯ ಚಿಹ್ನೆಯಾಗಿ ಅದು ಮಾರ್ಪಟ್ಟಿದೆ.
நீர் இப்பொழுது எழும்,
ನೀನೀಗ ಏಳು, ಅವುಗಳನ್ನು ನೋಡಿ ಹೇಳು,
அவைகளை பார்த்து சொல்லும், இரையாதே அமைதலாயிரு என்று சொல்லும்.
ನೀನು ಗೋಗಿರೆಯಬೇಡ, ನೀನು ಮೌನವಾಗಿರು ಎಂದು ಹೇಳು.
கர்த்தர் ஒரு வார்த்தை சொன்னால்
ಕರ್ತನ ಒಂದು ಮಾತನ್ನು ಹೇಳಿದರೆ
ஒரே நாளில் கர்த்தர் சூழ்நிலைகளை மாற்றி போடுவார்.
ಒಂದೇ ಒಂದು ದಿವಸದಲ್ಲಿ ದೇವರ ಪರಿಸ್ಥಿತಿಗಳನ್ನು ದೇವರು ಬದಲಾಯಿಸಿ ಬಿಡುತ್ತಾನೆ.
எங்கள் வாழ்க்கையில் மேலே நீர் பிரியமாயிரும்,
ಇವತ್ತು ನಿನ್ನ ಜೀವನದ ಮೇಲೆ ನೀನು ಆಸೆ ಉಳ್ಳವನಾಗಿರು.
எங்கள் தேசத்தின் மேல் நீர் பிரியமுள்ளவராயிரும்,
ನನ್ನ ದೇಶದ ಮೇಲೆ ನೀನು ಆಸೆ ಉಳ್ಳವನಾಗಿರು.
எங்கள் பாவங்களை மன்னித்தருளும்,
ನಮ್ಮ ಪಾಪಗಳನ್ನು ನೀನು ಕ್ಷಮಿಸಿ ಬಿಡು.
எங்கள் வாழ்க்கையை சுலபமாய் மாற்றித்தாரும்.
ನಮ್ಮ ಜೀವಿತಗಳನ್ನು ಸುಲಭವಾಗಿ ಮಾರ್ಪಡಿಸಿಕೊಡು.
இன்னைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்க போறோம்.
ಇವತ್ತು ನಾವು ದೇವರ ಬಳಿಯಲ್ಲಿ ಕೇಳಲಿಕ್ಕೆ ಹೋಗುತ್ತೇವೆ.
இந்த கூட்டத்துல சொந்தமாய் தொழில் செய்கிறவர்கள் எத்தனை பேர் இருக்கீங்க?
ಈ ಗುಂಪಿನಲ್ಲಿ ಸ್ವಂತವಾಗಿ ವ್ಯಾಪಾರವನ್ನು ಮಾಡುವವರು ಎಷ್ಟು ಜನರಿದ್ದೀರಿ?
சில நிறுவனங்கள்ல கம்பெனிகள்ல வேலை செய்யறவங்க எத்தனை பேர் இருக்கீங்க?
ಕೆಲ ಸಂಸ್ಥೆಗಳಲ್ಲಿ ಕೆಲಸ ಮಾಡುವವರು ಎಷ್ಟು ಜನ ಇದ್ದೀರಿ?
சின்ன அளவில வியாபாரம் பண்ணுகிறவர்கள் எத்தனை பேர் இருக்கீங்க?
ಚಿಕ್ಕ ಚಿಕ್ಕ ಅಳತೆಯಲ್ಲಿ ವ್ಯಾಪಾರ ಮಾಡೋರು ಎಷ್ಟು ಜನ ಇದ್ದೀರಿ?
நீங்கள் எல்லாம் அப்படி எந்திரிச்சு நிக்கணும்.
ನೀವೆಲ್ಲರೂ ಎದ್ದು ನಿಲ್ಲಬೇಕು.
நேரடியாக முதல் பாதிப்பு உங்களுக்கு தான் வரப்போகிறது.
ನೇರವಾಗಿ ಮೊದಲನೇ ಬಾಧಕ ಅದು ನಿಮಗೆ ಬರಲಿಕ್ಕೆ ಹೋಗುತ್ತದೆ.
சின்ன சின்ன தொழில் செய்கிறவர்கள்,
ಚಿಕ್ಕ ಚಿಕ್ಕ ವ್ಯಾಪಾರವನ್ನು ಮಾಡೋರು,
கவர்மெண்ட்ல வேலை செய்யறவங்களை கேட்கல, தொழில் செய்கிறவர்கள்,
ಸರ್ಕಾರದ ಕೆಲಸ ಮಾಡೋರೆಲ್ಲ, ವ್ಯಾಪಾರ ಮಾಡುವವರು,
வியாபாரம் பண்றவங்க, கம்பெனிகள்ல வேலை செய்யறவங்க,
ಕಂಪನಿಗಳಲ್ಲಿ ಕೆಲಸ ಮಾಡೋರು,
இந்த மாதிரி MNC கம்பெனிகளா இருக்கலாம், பெரிய பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியா இருக்கலாம்.
MNC ಕಂಪನಿಗಳಾಗಿರ್ಬೋದು, ದೊಡ್ಡ ದೊಡ್ಡ ಸಾಫ್ಟ್ವೇರ್ ಕಂಪನಿ ಆಗಿರಬಹುದು.
ஏனென்றால் இனி வருகிற அந்த பொருளாதார மாற்றத்துல பல கம்பெனி மூடப்பட போகிறதுன்னு கர்த்தர் ஏற்கனவே சொல்லி இருக்கிறார்.
ಕಾರಣ ಮುಂದೆ ಬರ್ಲಿಕ್ಕೆ ಹೋಗುವಂತಹ ಹಣಕಾಸಿನ ಮುಕ್ಕಟ್ಟಿನಲ್ಲಿ ಅನೇಕ ಕಂಪನಿಗಳು ಮುಚ್ಚಲ್ಪಡುತ್ತದೆ ಎಂದು ದೇವರು ಆಗಲೇ ನುಡಿದಿದ್ದಾನೆ.
ஒருவேளை திடீரென்று அவைகளெல்லாம் மூடப்படுகிற ஒரு சூழ்நிலை வந்தால்,
ಒಂದು ಪಕ್ಷ ದಿಢೀರಂತ ಅದರ ಬಾಗಿಲುಗಳೆಲ್ಲ ಮುಚ್ಚಲ್ಪಡತಕ್ಕಂತ ಪರಿಸ್ಥಿತಿ ಬಂದರೆ,
அமெரிக்காவில் ஒரு அரசியல் மாற்றம் வந்துவிட்டது.
ಅಮೆರಿಕದಲ್ಲಿ ಒಂದು ರಾಜಕೀಯ ಬದಲಾವಣೆ ಉಂಟಾಗಿದೆ.
இந்த புது பிரசிடென்ட் என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
ಈಗ ಹೊಸ ಅಧ್ಯಕ್ಷರು ಏನ್ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ ಗೊತ್ತಾ?
நம்முடைய வெளிநாட்டில் இருக்கிற இந்த கம்பெனிகள் எல்லாம் நீங்க க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்றாங்க.
ನಮ್ಮ ಹೊರ ದೇಶದಲ್ಲಿರುವಂತ ಎಲ್ಲಾ ಕಂಪನಿಗಳನ್ನು ಮುಚ್ಚಿಬಿಡ್ರಿ ಅಂತ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ.
அதுல இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய கம்பெனிகள் க்ளோஸ் ஆக போகிறது.
ಅದರಲ್ಲಿ ಭಾರತದಲ್ಲಿರುವಂತ ಅನೇಕ ಕಂಪನಿಗಳು ಮುಚ್ಚಲ್ಪಡಲಿಕ್ಕೆ ಹೋಗುತ್ತದೆ.
அது எக்கச்சக்கமா பெங்களூர்ல தான் இருக்கிறது. அங்கே உள்ளே
ಅದರಲ್ಲಿ ಬಹಳ ಕಂಪನಿಗಳು ಬ್ಯಾಂಗ್ಳೂರಲ್ಲೇ ಇದೆ.
கர்த்தராகிய தேவனுடைய கைகளில் இதை ஒப்பு கொடுக்க போகிறோம்.
ಕರ್ತನಾದಂತ ದೇವರ ಕೈಗಳಲ್ಲಿ ಒಪ್ಪಿಸಿಕೊಡಲಿಕ್ಕೆ ಹೋಗುತ್ತೇವೆ.
நீர் 2 வருஷத்துக்கு முன்னால் எங்கிட்ட பேசுனீங்க,
ದೇವರ 2 ವರ್ಷಗಳ ಹಿಂದೆ ನಮ್ಮ ಬಳಿಯಲ್ಲಿ ಮಾತನಾಡಿದೆ.
அதன் பயங்கரம் எங்களுக்கு அப்பொழுது தெரியவில்லை.
ಅದರ ಭೀಕರತೆ ಆಗ ನಮಗೆ ಗೊತ್ತಾಗಲಿಲ್ಲ.
ஆனா இப்போ நாங்கள் அதை தெரிந்து வைத்திருக்கிறோம்.
ಈಗ ನಾವು ಅದನ್ನು ಅರ್ಥ ಮಾಡಿಕೊಂಡಿದ್ದೇವೆ.
நாங்கள் இப்ப அதற்காக ஜெபம் பண்ண போகிறோம்.
ನಾವು ಇವರಿಗಾಗಿ ಪ್ರಾರ್ಥಿಸ್ಲಿಕ್ಕಾಗಿ ಹೋಗ್ತೇವೆ.
சில தொழில் செய்கிற தேவனுடைய பிள்ளைகள்,
ಕೆಲ ವ್ಯಾಪಾರ ಮಾಡುವ ದೇವರ ಮಕ್ಕಳು
நீங்க பேங்க்ல கடன் வாங்கி செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க,
ಬ್ಯಾಂಕಿನಲ್ಲಿ ಸಾಲ ತೆಗೆದುಕೊಂಡು ಮಾಡ್ತಾ ಇರಬಹುದು.
அல்லது யார்கிட்டயாவது வட்டிக்கு கடன் வாங்கி செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க.
ಯಾರಿಗಾದ್ರೂ ಬಡ್ಡಿ ತಗೊಂಡು ನೀವು ವ್ಯಾಪಾರ ಮಾಡ್ತಾ ಇರಬಹುದು.
உங்கள் தொழில் நசிந்து போனால் எப்படி வட்டி கட்ட போறீங்க?
ನಿಮ್ಮ ವ್ಯಾಪಾರ ನಷ್ಟವಾದ್ರೆ ಯಾವ ರೀತಿ ಬಡ್ಡಿ ಕಟ್ತೀರಾ?
வாங்கின கடனை எப்படி கொடுக்க போகிறீர்கள்?
ತೆಗೆದುಕೊಂಡ ಸಾಲವನ್ನು ಯಾವ ರೀತಿ ಹಿಂತಿರುಗಿ ಕೊಡ್ತೀರಾ?
தேசத்தின் மேல் வந்திருக்கிற இந்த பொருளாதார மாற்றம் கர்த்தருடைய நாமத்தினாலே மடங்கடிக்கப்பட வேண்டும்.
ದೇಶದಲ್ಲಿ ಉಂಟಾಗಿರುವಂತಹ ಹಣಕಾಸಿನ ಮುಕ್ಕಟ್ಟು ಅದು ತಡೆದು ನಿಲ್ಲಿಸಲ್ಪಡಬೇಕು.
இப்ப நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன்.
ಈಗ ನಾನು ನಿಮಗಾಗಿ ಪ್ರಾರ್ಥಿಸ್ತೇನೆ.
உங்களுடைய தொழிலை கர்த்தருடைய கையில ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க.
ನಿಮ್ಮ ವ್ಯಾಪಾರವನ್ನು ದೇವರ ಕೈಯಲ್ಲಿ ಒಪ್ಪಿಸಿಕೊಟ್ಟು ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡ್ರಿ.
உங்க கம்பெனியை கர்த்தருடைய கையில ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க.
ನಿಮ್ಮ ಕಂಪನಿಯನ್ನ ದೇವರ ಕೈಯಲ್ಲಿ ಒಪ್ಪಿಸಿಕೊಟ್ಟು ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡ್ರಿ.
உங்களுடைய தொழில் கேந்திரத்தை கர்த்தருடைய கைகளில் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க.
ನಿಮ್ಮ ಸಂಸ್ಥೆಗಳನ್ನ ದೇವರ ಕೈಗಳಲ್ಲಿ ಒಪ್ಪಿಸಿಕೊಟ್ಟು ಪ್ರಾರ್ಥಿಸಿರಿ.
இந்த பெங்களூர் பட்டணத்தை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ண போறீங்க.
ಈ ಬ್ಯಾಂಗ್ಳೂರ್ ಪಟ್ಟಣವನ್ನು ಒಪ್ಪಿಸಿಕೊಟ್ಟು ಪ್ರಾರ್ಥಿಸಿರಿ.
முதல்ல இப்போ உங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க.
ಮೊದಲೀಗ ನಿಮಗಾಗಿ ಪ್ರಾರ್ಥಿಸಿರಿ.
இப்ப நீங்க வாயை திறந்து ஜெபிக்க வேண்டிய நேரம்.
ಈಗ ನೀವು ಶಬ್ದ ತೆಗೆದು ಬಾಯಿ ತೆರೆದು ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಬೇಕು.
நீங்க